ஹாய் நண்பா, சம்பவம் செய்த பார்வதி கமருதீனை ஓரமாக ஒதுக்கிய மக்கள். அதாவது நவம்பர் 27 இன்னைக்கான காலை நேர முடிவுபடி ஓட்டு முடிவுல நிறைய மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது. இந்த வாரம் நாமினேஷனான 11 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான 11வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 26,550 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 10வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 26,615 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒன்பதாவது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 27,970 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. இவங்க 29,047 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல பிரஜின் இருக்கிறாங்க. இவங்க 29,232 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 29,570 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க 32,132 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நேற்று காலையில இரண்டாவது இடத்துலையும் இரவு மூன்றாவது இடத்துலையும் இருந்தாங்க. தற்போது நான்காவது இடத்துல கமருதீன் வந்து இருக்கிறாங்க. இவங்க 52,410 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 53,099 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ பார்வதி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருந்தாங்க. தற்போது மூன்றாவது இடத்துக்கு முன்னேறிக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க 53,752 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் தொடர்ந்து விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 72,328 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. திவ்யா, பார்வதி மற்றும் கமருதீன் இந்த மூன்று பேருக்குமே கடுமையான போட்டி வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அடுத்தடுத்து இந்த 11 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு ஓட்டிங்கை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம கமருதீன் இவங்களோட ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நாளுக்கு நாள் பின்தங்கிட்டே போகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.